அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். தற்போது நாம் ஜாதகத்தில் கோச்சாரத்தில் வக்ர குரு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு கிரகத்தை குறிக்கும் போது குரு நேர்கதியில் உழவினால் குரு என்று குறித்து விடுவார்கள், அல்லது வியாழன் என்று குறித்து விடுவார்கள். குரு வக்ரகதியில் உழவினால் குரு என்று குறித்து பக்கத்தில் ஆறு என்று குறித்து விடுவார்கள், ரெட்ரோகிரேட் வக்ரம் என்று அர்த்தம். அல்லது குரு என்று குறித்து பிராக்கெட்டில் வக்ரம் வா என்று குறித்து விடுவார்கள். பாதசாரத்தில் குரு வக்ரம் என்று எழுதி விடுவார்கள். அதற்கு பேர் வக்ர குரு என்று அர்த்தம். குரு நேர்கதியில் உழவக்கூடிய ஒரு கிரகம். அவ்வப்போது வக்ரகதியில் உழவுவார். வக்ரகதியில் உழவும் போது குருவினுடைய பலன்கள் மாறும். குரு நேர்கதியில் உழவும் போது குரு சார்ந்த பலன்களை சொல்லும் போது அனைத்து ஜோதிடர்களும் ஏகமானதாக ஒரே பலன்களை சொல்வார்கள். ஆனால் வக்ரகதியில் உழவும் போது குருவினுடைய பலன்களை அனுமானிப்பதில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் வெவ்வேறு பலன்களை சொல்கிறார்கள். ஜோதிடர்கள் சொல்வதற்கும் ஜாதகர்களுடைய அனுபவத்திற்கும் வேறு விதமாக இருக்கும். ஏனெனில் அந்த வக்ர குருவை நற்பலன்கள் கொடுக்கக்கூடியவரா கெடுபலன்கள் கொடுக்கக்கூடியவரா என்பதை அனுமானிப்பதில் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வெவ்வேறு அணுகுமுறை இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. அந்த வகையில் என்னுடைய அனுபவத்தில் வக்ரகுரு சார்ந்த பலன்களை அவர் எந்த மாதிரியான பலன்களை தருவார், அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை தெரிவிப்பதில் பெருமை அடைகிறேன். குரு கடக வீட்டில் உச்சமாகவும், மீன வீட்டிலும் தனுசு வீட்டிலும் ஆட்சியாகவும், மகர வீட்டில் நீச்சமாகவும் உலவுகிறார். மற்ற சில வீடுகளில் பகையாகவும் சமமாகவும், அதாவது பலம், உச்ச பலம், நீச்ச பலம், ஆட்சி பலம், பகை பலம், சமபலம், இப்படி பல வகையில் பலங்கள் உள்ளக்கூடிய அமைப்பில் குரு உலவுகிறார். ஒரு ஜாதகத்தில் குருடைய உச்ச பலம் நூறு சதவீதம் நற்பலனை கொடுக்கும், நீச்ச பலம் நூறு சதவீதம் தோஷ பலன்களை கொடுக்கும், கெடு பலன்களை கொடுக்கும். பகை பலம், சம பலங்கள்லாம் அந்த ஜோதிடைய அணுகுமுறைகளின்படி பலன்கள் பரிந்துரை செய்யப்படும். ஆட்சி பலம் எழுபத்தி ஐந்து சதவீதம் அல்லது நூறு சதவீதம் யோக பலன்களை கொடுக்கும். மேலும் ஆட்சி வீட்டில் மூலத்திரிகோணங்கிற லெவலில் அந்த அமைப்பிலும் உழவுவார். அப்போதும் கூடுதலான நற்பலன் நடைபெறும் என்று பரிந்துரை செய்யப்படும் ஜாதகருக்கு ஜோதிடர்களால். வக்ர குருவாக உழவும் போது அவருடைய பலன்களை பரிந்துரை செய்வதில் இந்த மாறுபாடுகள் இருக்கின்றது அல்லவா? அந்த வகையில் சமபலத்தில் வக்ரகதியில் உழவினால் என்ன பலன், நீச்ச வீட்டில் வக்ரகதியில் உழவினால் என்ன பலன், உச்ச நிலையில் வக்ரகதியில் உழவினால் என்ன பலன், பகை நிலையில் வக்ர கதியில் உழவினால் என்ன பலன் என்பது சார்ந்த ஒரு ஆராய்ச்சி பூர்வமான ஒரு அணுகுமுறையும் அது சார்ந்த பரிகாரமும் பரிந்துரைப்பதே இந்த அமர்வின் நோக்கமாகும். குரு பகவான் கடக வீட்டில் உச்சம் மட்டும் நேர்கதியில் உழவினால் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் குரு சார்ந்த அனைத்து நற்பலனும் நடைமுறைக்கு வரும். அதே உச்ச வீட்டில் குரு பகவான் வக்ரகதியிலும் உழவுவார். உச்ச வக்ர குரு என்று பெயர். அந்த உச்ச வக்ர குருவுடைய பலன் பலன் மாறுபடும். நேர்கதியில் உழவும் போது உள்ள பலனும் வக்ரகதியில் உழவும் போது உள்ள பலனும் மாறுபடும். உங்க ஜாதகத்தில் குரு உச்ச வக்ரமாக இருந்தாலும் சரி, குரு நீச்ச வக்ரமாக இருந்தாலும் சரி, நட்பு வக்ரமாக இருந்தாலும் சரி, பகை வக்ரமாக இருந்தாலும் சரி, ஆட்சி வக்ரமாக இருந்தாலும் சரி, அனைத்து வகை வக்ர குருக்களுக்கும் உள்ள பலன்களும் பரிகாரமாக தற்போது பரிந்துரை செய்யப்படுகிறது. உச்ச வக்ரம் என்பது அதனுடைய அனுபவம் எப்படி என்றால், ஒரு மலை உச்சியிலிருந்து ஒரு வாகனம் ரிவர்ஸிலே பின்னோக்கியே கீழ் இறங்கி வருவது. அப்படி வரும்போது அந்த வாகனத்தால் முழு எல்லை அளவும் பின்னோக்கி வரும்போது முழுவதுமாக பாதுகாப்பாக வந்து சேர முடியாது. ஒரு வினாடியோ ஒரு நிமிடமோ கவனம் சிதறி அந்த வாகனம் வந்து பழுதுக்குள் ஆகிவிடும். அதே போல் நீச்ச வக்ரம் என்பது பார்த்தீங்கன்னா அதல பாதாளத்திலிருந்து ஒரு வாகனம் பின்னோக்கியே மேல் நோக்கி வருவது, அதுவும் அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. அந்த வாகனம் பாதுகாப்பாக வந்து சேராது, வரவும் முடியாது. ஆனால் இதே நேரத்தில் மேலிருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய வாகனத்தை ரோப் கட்டி, கயிறு கட்டி மேலே தாங்கி பிடித்துக் கொண்டால் மெது மெதுவாக கீழே இறக்கி சமதரைக்கு கொண்டு வந்து விட முடியும். அதே போல கீழிருந்து பின்னோக்கி மேல்நோக்கி வரக்கூடிய ஒரு வாகனத்தை கயிறு கட்டி ரோப் வைத்து மேல் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து கொண்டால் பாதுகாப்பாக மேலே வந்துவிட முடியும். இந்த கயிறும் இந்த ரோப்பும் தான் வக்ர குரு சார்ந்த ஒரு பரிகாரம். சம வக்ரம் என்று சம தரையில் போகக்கூடிய ஒரு வாகனம் ரிவர்ஸில் பின்னோக்கி வரும்போது பாதுகாப்பாக வந்துவிட முடியும். இந்த வக்ர குருவை பொறுத்தவரையும் சம வக்ரம், பகை வக்ரம், நட்பு வக்ரத்துக்கு கூட பெரிய தோஷம் கிடையாது. ஆனால் அந்த உச்ச வக்ர குருவும் நீச்ச வக்ர குருவும் தோஷம் மாறுபடும். ஏன்னா அங்கதான் குரு உச்சமாக இருந்தால் அமோகமான பலன்களை எதிர்பார்ப்பை விட கூடுதல் நற்பலன்களை சொல்வார்கள் ஜோதிடர்கள். அதே நேரத்தில் உச்ச வக்ரமாக இருந்தால் அத்தனை நற்பலனும் நடைமுறைக்கு வரவே வராது. முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்கும். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போல சொல்றது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே போல நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரம் தோஷத்துக்கு உட்பட்ட பலன்களை சொல்வார்கள். நீச்சம் மட்டும் இருப்பதற்கும் தோஷத்துக்கு உட்பட்ட பரி பலன்கள் தான். நீச்ச வக்ரமாக இருந்தால் இன்னும் பலன்கள் பலவீனம் சொல்லுவதை விடவும் கூடுதல் கெடுபலன் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த வக்ர குரு சார்ந்த வகையில் அந்த குரு எந்த நிலையில் வக்ரம் அடைந்திருந்தாலும் உச்ச நிலை, நீச்ச நிலை, நட்பு நிலை, பகை நிலை, சமநிலை, அனைத்து வகையிலும் அனைத்து நிலையிலும் வக்ரம் அடைந்திருந்தாலும் அனைத்துக்கும் ஒரே பரிகாரம் தான். இந்த வக்ர குரு சார்ந்த பரிகாரம் என்னவென்றால் பிரம்மா வழிபாடு. நவகிரக குருவுக்கு தேவதை, அதிதேவதை, பிரத்யேக தேவதை என்று வழிபாடு சார்ந்த பரிகாரம் சார்ந்த தெய்வங்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றன. குருவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிற தெய்வங்கள் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு மற்றும் மகான்கள், ஞானிகள் இப்படி வந்து வந்து கொண்டே இருக்கு. இந்த வக்ர குருவை பொறுத்தவரை பிரம்மா வழிபாடு மிக முக்கியமானதாக இருக்கிறது. படைப்பு தெய்வம், படைப்பு கடவுள் பிரம்மா. அந்த பிரம்மாவுக்கு என்று இப்போ தனிப்பட்ட கோயில்கள், தனிப்பட்ட வழிபாடுகள் அதிகமாக இல்லை. தற்போது கூட ஒன்றிரண்டு இடங்களில் பிரம்மா வழிபாடு விமரிசையாக மற்ற தெய்வங்களை விடவும் கூடுதல் விழிப்புணர்வுடனும் பாதுகாப்பு அம்சங்களும் வழிபாடு செய்யப்படுகின்றன. முற்காலத்தில் பிரம்மா வழிபாடு கூட கிடையாது. பிரம்மா ஏன் பூவுலகத்தில் வழிபாட்டுக்கு இல்லை என்பதற்கும் புராண நூல்கள் எடுத்துச் சொல்கின்றன. அதனால் பிரம்மா வழிபாடு குறைந்திருந்தது. வைஷ்ணவ சமயத்தில் பிரம்மா வழிபாடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தற்போது சிவாலயங்களிலும் பிரம்மா வழிபாடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதிதேவதை, பிரதி தேவதை என்கிற லெவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. வக்ர குருவுக்காக இந்த பிரம்மாவை வழிபாடு செய்தால் அதனால் நற்பலன் நடக்கும், வக்ரகுருடைய தோஷம் நிவர்த்தியாகும் என்கிற வகையில் என்னுடைய அனுபவபூர்வமாகவும் என்னுடைய பயிற்சி மூலமாகவும் அனைவருக்கும் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த பிரம்ம வழிபாடு அமைந்திருக்கிறது. பிரம்ம வழிபாடு தற்போது பெரிய பெரிய கோயில்களில் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பிரம்மா இருக்கக்கூடிய இடம் எதுவென்றால் ஒவ்வொரு மூல ஸ்தானத்திலிருந்தும் அபிஷேக நீர் வெளியில் வந்து ஊற்றும் அல்லவா, அந்த இடத்திற்கு பேர் கோமுகம் என்று பெயர். அந்த கோமுகத்தின் மேலே நான்கு முகத்துடன் நின்று கொண்டிருப்பார். ஒரு முகம் நேர்முகமாக பார்த்திருக்கும், இரண்டு முகம் இருபுறங்களும் பார்த்திருக்கும், நான்காவது முகம் உள்புறமாக பார்த்திருக்கும். இப்படி நான்கு முக பிரம்மா ஒவ்வொரு கோயிலிலும் இருப்பார். நான்காவது முகத்தை நாம் பார்க்க முடியாது, அது கருவறையை நோக்கி இருக்கும். வெளிப்படையாக மூன்று முகம் தெரியும், உள்பக்கமாக ஒரு முகம் கருவறையை நோக்கி இருக்கும். இது நான்முக பிரம்மா. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல பிரம்மாவுக்கு அர்ச்சனை செய்ய மாட்டாங்க. அர்ச்சகர்கள் தினசரி அந்த பிரம்மாவுக்கு பூ வைத்து நைவேத்தியம் செய்து விடுவார்கள். மற்றபடி பக்தர்களுக்காக அர்ச்சனை என்பது பெரும்பாலான கோயில்கள் கிடையாது.
ஆனால் பிரம்மாவை நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். உங்கள் கையிலிருந்து பூ இருந்தால் பூ வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதற்கு சில கோயில்களில் அனுமதி உண்டு. அல்லது உங்களுக்கு தெரிந்த அர்ச்சகர் அந்த கோயில் இருந்தால் அந்த பிரம்மாவுக்கு அந்த பூவை சாற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். வழிபாடு என்பது நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அழுகிற பிள்ளைதான் பாலை குடிக்கும். என்ன வேண்டுமோ அதை அந்த தெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் வேண்டுவது அந்த எண்ணத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதற்கு தான் வேண்டுதல். நீங்கள் உங்களை அந்த எண்ணங்களை திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த பிரம்மா வழிபாடு நீங்கள் தனி சன்னிதியோடு செய்து கொள்ள முடியும். அடுத்து பிரம்மாவுக்கென்று விசேஷமான ஸ்தலங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. தக்கோலம் என்று ஒரு ஒரு ஊர். அந்த ஊரில் பிரம்மா விசேஷமாக அந்த கோமுகத்தின் அருகிலேயே அமர்ந்த நிலையில் இருக்கிறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவுக்கென்று வாரம் வியாழக்கிழமை மதியம் குரு ஹோரையில் அங்கு விசேஷ வழிபாடுகள், அபிஷேக வழிபாடுகள் நடக்கும். அரக்கோணம் அருகில் தக்கோலம் என்ற ஊரில். அடுத்து திருப்பட்டூர் என்ற மிக பிரம்மாண்டமான ஒரு பிரம்மா வழிபாட்டு தலம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய ஜாதகத்தை அந்த பிரம்மாவிடம் வைத்து, பிரம்மாவுடைய சன்னதியில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இடம் திருப்பட்டூர். பெரம்பலூரிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் காடாலூர் அப்படின்ற ஒரு ஊர். அந்த ஊரிலிருந்து திருப்பட்டூருக்கு செல்ல வேண்டும். மிகப்பெரிய ஒரு சிவாலயம். அந்த சிவாலயத்தில் தனி சன்னதியாக மிக பிரம்மாண்டமாக வீற்றிருக்கிறார் பிரம்மா. தலையெழுத்தை மாற்றும் கோயில் என்று அந்த கோயிலுக்கு ஒரு அனுபவ பெயர், மறுபெயர் உண்டு. அந்த ஸ்தலத்துக்கு சென்று உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வைத்து நீங்கள் அங்கே வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து கண்டியூர் என்று ஒரு ஊர். தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு வர வழியில கண்டியூர். நம்மளுடைய ஆன்மீக இலக்கியத்தில் அது திருக்கண்டியூர் என்று சொல்வோம். அந்த திருக்கண்டியூரில் பிரம்மா வந்து தனது மனைவியான சரஸ்வதியோடு உடன் இருக்கிறார். தம்பதி சமேதராக அந்த பிரம்மா அங்கு இருக்கிறார். இப்படி அங்கேயும் சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு அருகில் இப்ப நிறைய பேர்கள் அந்த பிரம்மா வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க சொன்னாலும் செய்யறாங்க, அர்ச்சகர்கள் செய்யறாங்க, அர்ச்சனையை அர்ச்சனை செய்யறாங்க. ஏன்னா பிரம்மா சார்ந்த ஒரு காயத்ரியோ பிரம்மா சார்ந்த மந்திரங்கள் அஷ்டோத்தரம் ஏதாவது வச்சுக்கிட்டு செய்யறாங்க. நீங்க வேணும் எனக்கு பிரம்மாவுக்கு அர்ச்சனை செய்யணும்னு நீங்க சொன்னீங்கன்னா செய்யறாங்க, யாரும் மறுக்கிறது கிடையாது. அந்த அர்ச்சகர்களுக்கு பிரம்மா காயத்ரி தெரிஞ்சா பிரம்மா காயத்ரி மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. அஷ்டோத்தரம் புக்கு இருக்கு, புக்கை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. அப்படி அந்த பிரம்மா வழிபாடுங்கிறது முக்கியமா இருக்குது. இதுக்கு உதாரணம் உங்களுக்கு திருக்கண்டியூர் அண்டு திருப்பட்டூர், தக்கோலம், சென்னையில சில ஸ்தலங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நீங்க தனிப்பட்ட பிரம்மா வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது தம்பதி சமேத பிரம்மா வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது கோமுகத்துக்கு மேல இருக்க பிரம்மா வழிபாடு செஞ்சாலும் சரி, எல்லா வகையிலும் இந்த பிரம்ம வழிபாடுங்கிறது வக்ரகுருடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு நற்பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நீங்க அனுபவபூர்வமாக உணர்வீங்க. குருவுக்குன்னு சொல்லப்பட்ட பலன் குழந்தை, கல்வி, தகுதி உயர்வு, வருமானம், நல்ல ஒழுக்கம், குரு சார்ந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஜாதகத்தில் சொல்லப்பட்ட அனைத்து வகை நற்பலன்களையும் நீங்கள் அனுபவிச்சுக்க முடியும். அந்த வகையில் குரு வக்ரம் சார்ந்த பரிகாரத்தை செய்து ஜாதகர்கள் கூடுதல் நற்பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.